எனக்கு இவரை எவ்வளவு பிடிக்குமோ அதே அளவுக்கு மீனாவையும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ அப்படியா? சூப்பர்.
கொடுத்த கேரக்டரை பிரமாதமா பண்ணுவாங்க.
ஆ கைத்தட்டல் கொடுங்க.
அதுவும் அந்த சாரி கட்டிக்கிட்டு அவங்க வந்து நின்னா மகாலட்சுமியே நிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
ஃபெமிலியர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் அன்பா இருப்பாங்க, அழகா சிரிப்பாங்க. அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டுக்கு பொண்ணு, அவங்க அப்பா வந்து அட்வைஸ் பண்ண ஒரே காரணத்துக்காக குடும்பத்தை புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணாங்களே.
ஐயா, அவங்க பணக்காரவங்களாம் இல்ல, சும்மா ஸ்டோர் தான் வச்சிருக்காங்க சீரியல்ல.
ஐயோ, நான் இந்த மீனாவை சொல்ல நாட்டாம சரத்குமார் மீனாவை சொல்லிட்டு இருக்கேன்.
மீனா பொண்ணு மீனா பொண்ணு ஆசையில் போட்டா மாறா பொண்ணு.
நீ என்னம்மா பெருமையா நின்னுந்தியா?
மூஞ்ச பெருமையா வேற வச்சுக்கிறேன்.
இந்த சீரியல் நான் பார்க்கறதுக்கு மெயின் ரீசனே.
மேடம், காயத்ரி மேடம் உங்ககிட்ட தான் வர்றோம்.
இப்ப மட்டும் நடக்க முடியுதா?
எங்கடா இழுக்கிற?